கோவை பெண்ணை தயவு செய்து இழிவாக பேச வேண்டாம். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பெண்கள் இடையே மோதல் குறித்து அறந்தாங்கி நிஷா கண்டனம். பெண்களிடம் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுத்து பாருங்கள் என பெரியார் சொன்னது போல் இன்று பெண்கள் தான் அதிகம் மேடையேறுகின்றனர் என நகைச்சுவையாளரும் நடிகையுமான அறந்தாங்கி நிஷா கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை காளப்பட்டி பகுதியில் நடைபெற்ற கேஜிஎஃப் கண்காட்சி மற்றும் ஆடை அலங்கார அணிவகுப்பு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தனியார் தொலைக்காட்சியின் நகைச்சுவையாளரும் நடிகையுமான அறந்தாங்கி நிஷா கலந்து கொண்டு மேடையில் மாணவ மாணவிகளுடன் இணைந்து நடனமாடி அசத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அறந்தாங்கி நிஷா, பட்டிமன்றங்களில் தமிழை ரசிக்கக்கூடிய மண் என்றால் கொங்கு கொங்கு மண் மட்டும்தான். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று முன்பு சொல்வார்கள். இப்போதெல்லாம் பெண்களால் தான் பலரின் வீடுகளில் அடுப்புகள் எரிகின்றது. கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுத்து பாருங்கள், அப்பொழுதுதான் பெண்களின் திறமைகள் வெளிவரும் என்று பெரியார் சொன்னார். அதேபோல் தற்போது ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக மேடையில் ஏறி வருகின்றனர். ஒவ்வொருவரின் பெண்களின் வெற்றிக்கு பின்பு ஆண்கள் இருக்கின்றனர். இந்த மேடை எனக்கு ரசிகர்கள் எனக்கு கொடுத்ததுதான் என தெரிவித்தார். தற்போது திரைப்படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றேன். நல்ல ஒரு நகைச்சுவை ரோல் கிடைத்தால் சந்தோஷம். கோவை சரளாவுக்கு பின்பு நீங்கள்தான் வரவேண்டும் என எல்லோரும் என்னிடம் தெரிவிக்கின்றனர். அதற்காக காத்திருக்கின்றேன். சுசீந்திரன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி கதாநாயகனாக நடித்துள்ள வள்ளிமயில் எனும் நகைச்சுவை ரோலாக நடித்துள்ளேன். இந்த படம் திரைக்கு வந்தால் மக்களிடத்தில் நல்ல இடம் பெறுவேன். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் மணிமேகலை பிரியங்கா சண்டை தொடர்பாக பேசிய அறந்தாங்கி நிஷா, அங்கே என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. பெண்களுக்கு என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நான் இருப்பேன். இதற்கு ஒரு பெண்ணாக நான் கண்டனம் தெரிவிக்கின்றேன். ஒரு பெண்ணை தயவு செய்து இழிவாக பேச வேண்டாம் என தெரிவித்தார்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன ஈவெண்ட் நடத்தக்கூடிய கோவை கிராண்ட் ஃபெஸ்டிவல். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு எக்ஸ்போ இன்னைக்கு விமனை வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்காகவும், ஸோ விமன் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக அதை அவார்ட் கொடுக்கறதுக்காகவும் நான் வந்திருக்கேன். ஸோ என்ன இன்வைட் பண்ணதுக்கு முதல்ல பெரிய நன்றி. அண்ட் கோயம்புத்தூர் மக்களுக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் வந்திருக்கவங்க எல்லாருக்குமே நன்றி. Thank you, thank you.
கோயம்புத்தூருக்கும் உங்களுக்கு நல்ல தொடர்பு இருக்கு மேடம். கோவையை பற்றி, உங்க கோவை மக்களை பற்றி, குறிப்பாக பெண்களை பற்றி.
ஆமா, நான் மரியாதையான ஊர் அப்படின்னா நாங்க எல்லாருமே இப்ப அதாவது இப்போ விஜய் டிவிக்கு வந்ததுக்கு முன்னாடி பட்டிமன்றம் வரும்போதெல்லாம் நிறைய கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு நிறைய நிகழ்ச்சி வந்திருக்கேன். இந்த பகுதி அதான் நான் இப்ப கூட மேடையில சொன்னேன், கோயம்புத்தூர் மக்கள் இது வரைக்கும் இந்த வாங்க நீங்க அந்த- அது இல்லாம பேசுனதா வரலாறே கிடையாது. எனக்கு என்ன ஆசைன்னா அவங்க கோவமா சண்டை போட்டுக்கிட்டா எப்படி போட்டுக்குவாங்க, எப்படி எல்லாம் திட்டுவாங்கன்னு கேட்க ஆசையா இருந்தது. ஏன்னா அவ்வளவு மரியாதையான மக்கள். அஹ் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த பட்டிமன்றங்கள்ல தமிழை ரசிக்கக்கூடிய ஒரு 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 மண் அப்படின்னா அது இந்த கொங்கு மண்ணு சொல்லலாம். ஸோ அதனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி நிறைய நிகழ்வுக்கு இங்க வரும்போது. நான் இப்ப இல்ல, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே பட்டிமன்ற பேச்சாளர் தான். நிறைய நிகழ்வு இங்க வந்திருக்கேன். இந்த மக்களுடைய அன்பெல்லாம் எனக்கு நிறைய நிறைய கிடைச்சிருக்கு. ஸோ அதனால அதுக்கும் சேர்த்து ஒரு பெரிய நன்றி.
சோ முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு. இன்னைக்கு படிக்கிற பெண்களாலதான் பல வீடுகள்ல அடுப்பே எரியுது. அதுவும் குறிப்பா முன்னாடி வந்து பெண்கள் ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது பெரியார் தான் சொல்லுவாரு, பெண்களிடத்திலே கரண்டியை பிடுங்கி விட்டு புத்தகத்தை கொடுத்து பாருங்கள், அப்போதான் பெண்களுடைய திறமை வெளியில வரும் அப்படின்னு. இன்னைக்கு எல்லா இடங்கள்லயும் பெண்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. தன்னை பத்தி மட்டும் இல்ல, தன்னை சார்ந்தவர்களை பத்தி பேசுறாங்க அப்படின்னா அவங்க கையில கல்விங்கிற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் இருக்கிறதுனாலதான். சோ அந்த படிப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு இப்ப கூட பேசிட்டு பெண் ஆண்களை விட பெண்கள் நிறைய மேடை ஏற ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய தொழில்கள், சிறு தொழில இருந்து விமன் ஆண்டர்பிரனர் வீட்டுல இருந்தே தொழில் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி பெண்கள் எல்லா இடங்கள்லயுமே தன்னை முன்னிலைப்படுத்தும் போது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. அதுக்கும் அவர்களுக்கும் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் அண்ணா.
பெண்ணுடைய
அதான பார்த்தேன் நான் எல்லா எல்லாருக்குமே இப்ப ஆண்களுடைய வெற்றிக்கும் சரி, பெண் இப்ப என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி என் அப்பா என்னுடைய கணவர் இல்லாம இந்த மேடை இங்கெல்லாம் வரவே முடியாதுன்னா எல்லோருமே வந்து அடிக்கடி சொல்றதுதான், பெண்கள் அப்படின்னு கொண்டாட வேணாம். நீங்க பெண்கள் அவங்களையும் நீங்க பார்த்து அவங்க பண்ற விஷயங்களை பாராட்டி அவங்கள அங்கீகரிச்சு அவங்கள பின்னாடி இருந்து தட்டி கொடுத்து, நான் உன் பின்னாடி இருக்கேன், நீ என்ன ஜெயிச்சாலும் அதை கொண்டாடுவதற்கும் நீ கீழே விழுந்தால் உன்னை தாங்கி பிடிப்பதற்கும் ஒரு தோழனாக, ஒரு கணவனாக, ஒரு தகப்பனாக நான் இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய அந்த ஆண்களுக்குமே ஒரு பெரிய நன்றி நான் இந்த இடத்துல கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும்.
மேடம், இப்போ இந்த கொஸ்டின் அடையிறதுக்கு உங்களுடைய ஹார்ட் ஒர்க்
இல்ல, நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். அதான் சொன்னேன், ஆரம்பத்துல இருந்தே பட்டிமன்ற பேச்சாளர் தானா. எல்லாருமே வந்து டக்குன்னு பெரிய ஆளா வந்துட்டோம் அப்படின்னா அந் அந்த இந்த இந்த வெற்றியுடைய ருசி எனக்கு தெரியாது. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மேடையும் நிறைய மேடை ஏறி இருக்கேன், நிறைய தொய்வுகள் ஏற்பட்டிருக்கு, நிறைய தோல்வியை பார்த்திருக்கேன். சோ அதனால இந்த இடம் அப்படிங்கிறது இது என்னுடைய தமிழும் என்னுடைய குடும்பமும் இறைவனும் எனக்கு கொடுத்த பிச்சை, முக்காவாசி ரசிகர்கள் எனக்கு கொடுத்ததுன்னா இந்த இடம் நான் உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. இன்னும் நான் வரல, நான் இன்னும் போற போகக்கூடிய இடம் உங்களை மாதிரி ஆட்களுடைய பிளஸ்ஸிங். இன்னும் திரைப்படத்துல நான் இப்பதான் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு நல்ல ஒரு நகைச்சுவை ரோல் கிடைச்சது அப்படின்னா ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். ஏன்னா என்ன மாதிரி குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நிறைய நிறங்களால நிரா நிராகரிக்கப்பட்ட இடம், நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் அதை. சோ அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பெண்கள் நான் கல்லூரிகளுக்கு போகும்போது அவங்களே என்கிட்ட சொல்றாங்க, அக்கா உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, நாங்களும் டிவிக்கு வருவோம், நாங்களும் சாதிப்போம் அப்படின்னு நினைக்கும் போது அடுத்தவங்க யாரு என்ன சொன்னாலும் கவலைப்படாம அடுத்தவர்களுக்காக பொம்மையா வாழாம நமக்கு பிடிச்ச மாதிரி செம்மையா வாழ்ந்துட்டு போகணும்னா நம்மளே நம்மளை அழகுன்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளை நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். நான் அது நான் நான் பார்த்தது அப்படிதானா.
சினிமா நோக்கி
நான் போற இடங்கள்ல எல்லாம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஆஹ் கோவை சரளா அக்காக்கு அப்புறம் நீங்க வந்துடணும் வந்துடணும்னு. எனக்கு என்னன்னா அது அதை தாண்டி எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்கு, ஒரு படத்துல ஒரு பெரிய நகைச்சுவை கேரக்டர் பண்ணி ஆஹ் மக்கள் மனசுல ஒரு ஆழமா பதிஞ்சிடணும் அப்படின்னு. அதுக்கு காத்திருக்கேன், நான் உண்மையிலே காத்திருக்கேன். என்ன ஒரு படம் வந்தாலும் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன், நான் காத்துட்டு இருக்கேன்.
வாய்ப்புகள் எப்படி
வருது, நான் ஒன்று ரெண்டு வருது.
அப்கமிங் மூவி
இப்போ சுசீந்திரன் சாரோட வள்ளி மயில்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் நான். எனக்கு தெரிஞ்சு அது வந்ததுன்னா ஒரு நகைச்சுவை கேரக்டரா அது நல்ல ரெஜிஸ்டர் ஆகும் நம்பிக்கை இருக்குண்ணா. அது ஒரு நல்ல கேரக்டர். அது அது விஜய் ஆண்டனி சார் தான் அதுல கதாநாயகரா பண்ணியிருக்காரு.
இப்போ
ஸோ அந்த படம் வந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இப்போ இருக்கிற கல்ச்சரில் பெண்களுடைய சுதந்திரம் சரியான முறையில் இருக்கா, இல்லை அவங்களுக்கு வந்து சுதந்திரத்தை சரியான முறையில் பாதுகாக்கணுமா அப்படிங்கிறது?
இல்லை, நான் சரியா பயன்படுத்துறாங்க பெண்கள் எல்லாருமே அவங்கவுங்க சுதந்திரத்தை.